அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமிருந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் எல்லாருக்குமே அவசியமாக தெரிஞ்சிருக்கணும். அதற்கு முன்பாக இன்னைக்கு நம்ம சேனலில் ஆன்லைன் அப்ளிகேஷன் டெமோ வீடியோ கொடுக்கலான் இருக்கோம். உங்களுக்கு டவுட் இல்லாத வகையில் தெளிவான விளக்கத்தோடு தான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்கிறோம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா காலை பத்து மணிக்கு மேலே டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் சார்ந்து உங்களுக்கு எந்த வகையிலான டவுட் இருந்தாலும் டிஆர்பி ஹெல்ப்லைனில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அவங்க என்ன வழிமுறைகளை சொல்கிறாங்களோ அதை பின்பற்றி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செய்யுங்க. நமக்கு இந்த வருடம் pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓஎம்ஆர் முறைப்படி தேர்வு நடைபெறப் போகுது. இதற்கு முன்பாக சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு சில மேஜருக்கெலாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செஷனில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு சில மேஜருக்கு நான் சொல்கிறேன், ஒரு செஷனில் ஈஸியாக இருந்த மாதிரியும் இன்னொரு செஷனில் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, இன்னொரு செஷனில் ஒவ்வொரு செஷன்லையும் வேறு வெவ்வேறு விதமாக தான் வினாக்கள் இருக்கும். அதில் வந்து நார்மலைசேஷன் மெத்தட் பண்ணி தான் ரிசல்ட் விடுவாங்க. இருந்தாலும் ஒரு திருப்திகரம் இல்லை. எல்லா ஒரு மேஜர்னால் சிங்கிள் செஷனில் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாக இருந்தது. இப்போ ஓஎம்ஆர் முறைப்படி தேர்வு அப்படிங்கிறதால ஒரு மேஜர்னால் எல்லாருக்கும் ஒரே வகையிலான வினாத்தாள் தான் இருக்க போகுது. சிங்கிள் செஷனில் தான் தமிழ்நாடு முழுவதும் தேர்வு வந்து நடத்தி முடிக்க இருக்கிறாங்க. நமக்கு கொஷின் புக்லெட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட புக்லெட்டு தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட ஒரு புக்லெட்டு. பார்ட் ஏவில் வந்து முப்பது வினாக்கள் இருக்கும். பார்ட் பியில் நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். பார்ட் பியில் பொறுத்த வரைக்கும் வினா எண் முப்பத்தி ஒன்றிலிருந்து வினா எண் நூற்றி எண்பது வரைக்கும் இருக்கும். டோட்டலாக நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட ஒரு புக்லெட்டு நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நமக்கு மொத்தமாக எவ்வளவு நேரம் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணரை மணி நேரம் வந்து தேர்வு. மூணரை மணி நேரம் வந்து தேர்வு, அதாவது இருநூற்று பத்து நிமிடங்கள் நமக்கு வந்து தேர்வு நடைபெறும். நீங்கள் வந்து மொதல் முப்பது நிமிடங்கள் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மொத்தமாக உங்களுக்கு வந்து மூணரை மணி நேரம் வந்து தேர்வு, அவ்வளவுதான். நீங்கள் அந்த மூணரை மணி நேரத்தில் நூற்றி எண்பது வினாக்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடியது. அதே போல் பார்ட் ஏவில் பொறுத்த வரைக்கும் முப்பது வினாக்கள், அதுக்கு வந்து ஐம்பது மதிப்பெண்கள். பார்ட் ஏவில் முப்பது வினாக்களில் முதல் இருபது வினாக்களும் டூ மார்க், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஒரு வினாவிற்கு இரண்டு மதிப்பெண்கள். அப்போ மொதல் இருபது கொஷினுக்கும் இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது மார்க்கு. வினா எண் இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் ஒரு கேள்விக்கு ஒரு மார்க் ஒரு மார்க்கு, அதனால் பத்து இன்ட்டு ஒன்று பத்து. மொத்தமாக நமக்கு பார்ட் ஏவில் முப்பது வினாக்கள் ஐம்பது மதிப்பெண்கள். நம்ம ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுத்தால் மினிமம் குவாலிஃபைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மார்க்கு, நாற்பது சதவீதம். இருபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் பார்ட் பி நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எவாலுவேட் பண்ணி நமக்கு ரிசல்ட்டே வரும். அது தெளிவாக கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏவில் நம்ம மினிமம் நாற்பது சதவீதம், அதாவது ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண்கள் கட்டாயம் எடுத்தே ஆக வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு பார்ட் பி தான் நமக்கு வந்து சிவிக்கு கூப்பிட்றதா இருக்கட்டும், நான் பின்னாடி வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட் வெளியிடுறது வெளியிடுறது எல்லாமே பார்ட் பியில் நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை அடிப்படையாக வைத்து அதுக்கப்புறம் இன சுழற்சி அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. சிவிக்கும் பார்ட் பி மார்க் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து சிவிக்கும் கூப்பிடுவாங்க. பார்ட் ஏ வந்து ஜஸ்ட் வந்து குவாலிஃபைடு எக்ஸாம் மட்டும்தான். நீங்கள் வந்து மினிமம் மார்க் எடுத்தாலே போதுமானது. அதை ரேங்க் வந்து அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் பார்ட் பியிலுமே மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து இருக்குது. அதாவது பார்ட் பின்னா என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் முதன்முறையாக கொண்டு வந்தாங்க. அப்போ அதாவது மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்குன்னு கொண்டு வரக்குள்ள நிறைய மேஜரில், ஏன்னா அப்போ தான் கொஸ்டின் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்ததால் எலிஜிபிலிட்டி மார்க் எடுத்தவங்களும் இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து என்ன இருந்தது, அதெல்லாம் வந்து பின்னடைவு பணியிடங்களை தான் சேர்த்து அடுத்த முறை அடுத்த தேர்வுக்கு தான் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ எந்த கேட்டகரியாக இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிவிஏ கூப்பிடுவாங்க. அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஜிடி மற்றும் அதர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் எடுக்கணும். அதாவது நமக்கு வந்து நூற்றி ஐம்பது பார்ட் பியில் நான் சொல்கிறேன், நூற்றம்பதுக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் மினிமம் வந்து நம்ம குவாலிஃபைடு. அதே போல் எஸ்சி எஸ்சிஏவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீதம், எஸ்டிக்கு வந்து நாற்பது சதவீதம். அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். மேக்சிமம் மார்க் வந்து நூற்றி ஐம்பது, மினிமம் குவாலிஃபையிங் மார்க் பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதாவது அறுபத்தி எட்டு மார்க்ஸ். அந்த நூற்றம்பதுக்கு மினிமம் அறுபத்தெட்டு மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எல்லாருமே சிவி கூப்பிட மாட்டாங்க. அதில் ஹை மார்க்லேருந்து வருவாங்க. நீங்கள் ஆனால் மினிமம் அறுபத்தெட்டு மார்க் இருந்தால் தான் அந்த உங்களுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பே கிடைக்கும். சரிங்களா? அதே போல் எஸ்டி கேட்டகரிக்கு வந்து நாற்பது சதவீதம், அறுபது மார்க் வந்து minimum eligibility mark, qualifying mark. மீதி எல்லாருக்குமே ஃபார் அதர்ஸ் கேட்டகரி, மீதி இருக்கக்கூடிய இந்த மூணு கேட்டகரி இல்லாமல் மற்ற கேட்டகரி எல்லாருக்குமே ஐம்பது சதவீதம், அதாவது எழுபத்தைந்து மதிப்பெண்கள் தான் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தான் நமக்கு வந்து மொத்தமாக நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட ஒரு புத்தகம் கொடுக்க போகிறாங்க. நம்ம நூற்றி எண்பது வினாக்கள் வந்து மூணரை மணி நேரத்தில் எக்ஸாம் எழுத போகிறோம். பார்ட் ஏவில் நம்ம வந்து குவாலிஃபைடு ஆனால் தான் பார்ட் பி ஓஎம்ஆர் வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. பார்ட் பி வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடி அடிப்படையாக வச்சு தான் நமக்கு வந்து சிவிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் இது உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.